என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனிதனோடு மிக நெருங்கி தொடர்புடையது அவனது தாய்மொழியும் அவன் பின்பற்றும் மதமும். இந்த இரண்டுக்கும் நெருக்கம் அதிகம். ஒன்றில் இருந்து ஒன்றை பிரிக்க முடியாது. மனிதனை இந்நிலையில் படைத்த இறைவன் அதே நிலையில் அவனை சந்திப்பது அருமையிலும் அருமை. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு எனும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது, அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாயிருந்தது. யோவான் ஒன்று ஒன்று தொடக்கம் நாலு. இப்பகுதியிலே வாக்கு மனிதனான இறைவன் இயேசுவை குறிப்பிடுகிறது. இறை தந்தையோடு உள்ள தொடர்பையும் மனிதனின் படைப்பில் அவருக்குள்ள ஈடுபாட்டையும் சொல்கிறது. மனிதனை மீட்க அவரே மனிதனானதை விவரிக்கிறார். மனிதனான வாக்கு இறைவன் பாடுகள் பட்டு மீட்பதையும் படிக்கிறோம். மனிதனின் மொழியின் பிற வடிவங்கள் வார்த்தை, வாக்கு. மனிதனான இறைவன் இயேசுவை குறிப்பிடும் போது யோவான் நற்செய்தியாளர் வாக்கு எனும் மொழி தொடர்பான பதம் ஒன்றை பயன்படுத்துவதன் மூலம் மனிதனுக்கும் வாக்கு மனிதனான இயேசுவுக்கும் இடையே உள்ள நெருக்கத்தை சுட்டிக்காட்டுகிறார். இத்தகைய நெருக்கமுள்ள மனிதன் இயேசுவை எவ்வாறு புறக்கணிக்க முடியும் என்பதே நற்செய்தியாளரின் கேள்வி. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார், அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. உன் தாய்மொழியை உதறித்தள்ள முடியுமோ? அவ்வாறே இயேசுவையும் மறக்க முடியாது.
ஆண்டின் இறுதி நாளில் பயணிக்கிறோம். அற்புதமாக எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை தாங்கி காத்து நற்சுகம், போதுமான செல்வம், பிரியாத உறவுகள், நிம்மதியான வாழ்வு தந்த இறைவனுக்கு நன்றி சொல்வோம். எங்களையே அவருக்கு அவருக்கு சமர்ப்பணம் செய்வோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம் ஆண்டவரே. இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே. நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்?